சப்போர்ட் நீங்க.
பிரபு சாலமனுக்கு இது போன வருஷம் டிசம்பர் மாதம் சப்போர்ட் பண்ணி பேசுனீங்க. இதே டிசம்பர் மாதம் அவரோட படம் பண்ணப்போ பிரபு சாலமனுக்கு சப்போர்ட் பண்ணி பேசுங்க. ஃபுட்டேஜ் என்கிட்ட இருக்கு. இப்போ பேசுங்க. அந்தோனியார் தப்பா பேசினாரு, என்ன பேச போறீங்க?
இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் எந்த இடத்துலையும் லாஜிக் இருக்கிற மாதிரி நான் கருதலை. முழுக்க முழுக்க கற்பனை. இதில் எனக்கு ஒரு சந்தோஷம்னா, ஒரு இடத்துல பெருந்தலைவர் காமராஜர் படத்தையும் காமிச்சிருப்பாங்க. அதை நீங்கள் கவனிச்சிங்களா இல்லையான்னு தெரில, நான் கூர்மையாக கவனித்தேன். அது மட்டும் இல்லை, கடைசியில் போட்ட வாசகம் நல்லா இருந்தது. ஆனால் எடுத்த எடுப்பில் இப்படி ஒரு என்கவுண்டர் பண்ணுறது, அந்த இன்ஸ்பெக்டர் எப்படி திருந்தினாருங்கிறது எனக்கு எந்த இடத்துலையும் ஒரு மனசில் பதியலைங்கிறது தான் உண்மை. அது மட்டும் இல்லை, இந்த படத்தில் ஜாதியை தான் சொல்லியிருக்காங்க. அது அவர் மறுத்தாரா இல்லையான்னு தெரியல, எனக்கு அப்படி தான் பட்டுது. அதில் சாதிய பிரச்சனை சொல்லியிருக்காரு. ஆனால் ஒரு மாவட்ட செயலர் நடக்கும்போது வெட்டி கொல்லப்படுறாரு. அது எனக்கு ER கிருஷ்ணன் படுகொலை ஞாபகப்படுத்துது. திமுகவில் ஒரு மாவட்ட செயலாளர் அப்படி படுகொலை செய்யப்பட்டார். அந்த சம்பவத்தை அவர் சொன்னது அவர் சரியாக அது அது சிங்க் பண்ணுற மாதிரி, அவர் லிங்க் பண்ணுற மாதிரி அவர் சொல்லலை. அதே மாதிரி இந்த படத்தில் எனக்கு ரொம்ப பிடிச்சது என்னென்னா, எங்கள் ஊரை சேர்ந்த அப்புக்குட்டி, அதே மாதிரி எங்கள் ஊரை சேர்ந்த அந்த அக்கா பேர் என்ன?
தீபாக்கா.
தீபா சங்கரா, தீபா பாஸ்கரா, தீபா சங்கர், அவங்களும் எங்கள் ஊருக்காரங்க தான்.
தீபாக்கா.
அதாவது அவங்க ரெண்டு பேருமே அந்த சாதியை சேர்ந்தவங்க இல்லை. நான் சொன்னேன்னே அந்த தேவர் சாதியை சேர்ந்தவங்க இல்லை. ஆனால் அவங்க வாயிலிருந்து வர்ற வார்த்தைகள் அவங்க அந்த தீபாவும் பெருந்தலைவர் காமராஜர் எனக்கு பெரிய ஆளுன்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் இப்போ சமீபத்தில் வந்த படங்களை நான் பார்க்கல. இப்போ நம்ம ஏற்கனவே பார்த்த படத்துலையும் பெருந்தலைவர் காமராஜர் சொல்லியிருந்தாங்க. ஏன்னா அரசியலில் அப்பழுக்கற்ற அரசியல்வாதி, அப்பழுக்கற்ற முதல்வர்னு சொன்னால் அது பெருந்தலைவர் காமராஜர் தான். அது இந்த படத்தில் வந்து
அப்போ எம்ஜிஆர் இல்லைங்களா? ஏன் எம்ஜிஆர் தானே? இல்லை,
எம்ஜிஆர் கூட சொல்ல, அண்ணாவை சொல்ல, அவரு கலைஞர் சொல்ல.
சொல்கிறத கேளுங்க, அடுத்து வர்றேங்க.
அடுத்து வரீங்களா? சரி, வாங்க வாங்க.
ஆரம்பத்தில் பெருந்தலைவர் காமராஜர், அதுக்கப்புறம் நீ பார்த்தீங்கன்னா மக்கள் மனதில் ஏன் திமுகவிலே விமர்சிக்க முடியாத அளவுக்கு இன்றைக்கு மனதில் இணைஞ்சிருக்கிறாரு முதல்வர் எம்ஜிஆர், புரட்சித்தலைவர் எம்ஜிஆர் தான். அதில் எந்த சந்தேகமே இல்லை. இன்றைக்கி மு.க. ஸ்டாலின் அவர்களுடைய விழாக்களில் கூட புரட்சித்தலைவர் எம்ஜிஆருடைய படங்கள் போடுறாங்க, பாட்டு போடுறாங்க.
ஆனா அவர் பேர் சொல்லியே படத்துல, அது நீங்க ஒரு கண்டனம் தெரிவிக்கலாம்ல.
இல்லை இல்லை, அது அவருடைய ஒரு அது அவருடைய கருத்து.
அப்ப அவர் என்ன, நீ உங்க தனிப்பட்ட விஷயத்துல ஒரு எம்ஜிஆரை வந்து ஒரு சொல்லலைன்னா அப்புறம் நீங்க எதிர்ப்பு தெரிவிக்கணும்ல.
இல்லை இல்லை, அது அது நான் அதாவது இந்த படத்தை
நீங்க அவருக்கு சப்போர்ட் பண்றீங்க. இப்போ ஜாதி ரீதியா நீங்க பேசுறீங்க, காமராஜர் சொல்லிட்டாரு அப்படின்றதுக்காக பேசுறீங்களா?
நாடார்னு சொல்றீங்களா?
ஆமாம் ஆமாம்,
சொல்லுங்க. அப்ப எம்ஜிஆர் உங்களுக்கு சும்மா இப்போ இது பேருக்கு தான்,
சார் லாஸ்டா விஷால் படம் வந்தது.
இது
அவர் வச்சு விளம்பரம் தான் தெரியுங்க எம்ஜிஆரை வச்சு.
நான் சொல்கிறத புரிஞ்சுங்க. அதாவது இந்த படத்தில் இப்போ புரட்சித்தலைவர் எம்ஜிஆர் பேரையும் சேர்த்துக்கொள்ள வேண்டுங்கிறது தான் என்னுடைய ஆசை, விருப்பம் எல்லாம்.
அவர் ஏன் சேர்க்கலன்னு கேளுங்க. இப்போ
ஏன் சேர்க்கல?
இல்லை, எம்ஜிஆர் சேர்த்ததுக்கப்புறம் ஏன் கலைஞரை சேர்க்கலன்னு கேட்பாங்க.
சேர்க்கணுங்க.
அப்படி கேட்டுக்கிட்டே லிஸ்ட்டு போட, அதெல்லாம் எல்லா தலைவரும் சொல்லியாச்சு.
அதாவது இவங்க 3 தலைவர் மட்டும் சொல்லலை, இது மாதிரி நிறையா தலைவர் இருக்காங்கன்னு அடுத்த ஆண்டு நாங்கள் சொல்லியிருக்கோம்.
எல்லா தலைவரும் சொல்லல நீங்க இல்லையே. ரிப்பீட் பண்ணலாமா அந்த டைலாக்கை?
டைலாக் நீங்கள் பாருங்கள், ட்ரெய்லர்லேயே இருக்குது, ட்ரெய்லரில் இருக்குது, எல்லா
நீங்க சொன்னதே நாலே தலைவர் தான்.
சரிங்க.
தலைவரும் சொல்லியிருக்கோம்.
அதே மாதிரி இதில் முக்கியமான விஷயம் என்னென்னா, அவர்
சார் பயில்வான் சார், கொஞ்ச நாளுக்கு முன்னாடி விஷால் சாருடைய படத்துல ப்ரெஸ் மீட்ல நீங்க கேட்டீங்க, இந்த படத்துல ஃபுல்லா வைலன்ஸ், ரத்தம் தெறிக்க விட்டுருக்கீங்கன்னு சொன்னீங்க.
இருங்க நான் சொல்ல வர்றேங்க, நிச்சயமாக வயலன்ஸ் அதிகமாக தான் இருக்குது.
இந்த படத்துலயும் அதே மாதிரி தான் இருக்கு.
அதுமாதிரி ஒரு குறிப்பிட்ட சாதி சமுதாயத்தினர் அந்த காற்று கருப்பை பயன்படுத்தி கொல்றது அப்படிங்கிறது வந்து சிங்க் பண்ணி சொல்லியிருக்காங்க. அது வந்து எனக்கு உடன்பாடு இல்லை, அதில் எந்த சந்தேகமும் இல்லை. என்ன சட்டத்தை யாரும் கையில் எடுத்துக்கொள்ளக்கூடாது. போலீஸ்காரங்க சட்டத்தை மீறி நடந்தாலும் அது வந்து கோர்ட் தண்டிக்காது. அது வந்து நீங்கள் ப்ரூவ் பண்ணணும். அந்த அடிப்படையில் இதில் வந்து போலீஸார் என்கவுண்டர் பண்ணுறது எனக்கு உடன்பாடு கிடையாது. ஆஸ் ஏ போலீஸ்மேன் நான் சொல்கிறேன், அவர் சரியாக நடந்துக்கல. ஏன் அவர் மட்டும் தலையை குனிஞ்சிட்டு போகிறான், இன்னொருத்தர் கையில் துப்பாக்கி கொடுத்து சுடுறது வந்து அது ஏற்புடையதாக தெரில. அது இயக்குனுடைய கருத்து. இதில் கலன்னு என்னத்துக்கு பேர் வச்சாருன்னு எனக்கு புரியலை. கலன்னா என்னது?
கலன்னா திமிரு பிடிச்சவன்,
திமிர்.
டைரக்டர், உங்ககிட்ட ஒரு ஃபைனலாக ஒரு கேள்வி.
கலனுக்கு அர்த்தமே.
ஒற்றுமையாக ஒரு தமிழ்நாட்டை ஜாதி பிரிவினை மத பிரிவினை காமிச்சு சீர்குலைக்க ஒரு முயற்சிக்கு நீங்கள் தூண்டுதலாக
இப்போ நீங்கள் தேவர்னு சொன்னீங்க, அண்ணன் கரெக்டான விளக்க சொல்லிட்டாரு.
நாங்கள் எதுவும் சொல்லலை, உங்கள் கான்செப்ட் இப்படிதான் இருக்கு.
இதில் தேவர் மட்டும் இல்லை, எல்லாமே.
சரி, எந்த போலீஸ் ஸ்டேஷனில் சாமி போட்டோ வச்சிருக்காங்க, சிவன் போட்டோவை? இதை காட்டு. இப்போ நம்ம போகலாம்,
இல்லை இல்லை இல்லை, நீங்கள் தவறாக
நீங்கள் மதுரைக்கு வந்தீங்கன்னா நான் காட்டுறேன்.
எல்லா போலீஸ்
சொல்கிறீங்க.
நீங்கள்
அந்த
ஸ்டேஷனுக்கே போகலாம்.
ஆயுத பூஜையை கொண்டாடுவாங்க.
காட்சியை நீங்கள் சரியாக பார்க்கல.
எந்த போலீஸ் ஸ்டேஷனில் சிவன் போட்டோ வச்சிருக்காங்க?
போலீஸ் ஸ்டேஷனில் சிவன் போட்டோ வைக்கலை, அது டீ கடையில் தான் வச்சுருக்காரு.
ஆ ஆ வச்சிருக்காங்க,
வச்சிருக்கேன்
ஆமாம், அது
வச்சிருக்காங்க. எந்த பாங்க பார்க்கலாம்.
போலீஸ்காரே வந்து எடுத்துட்டு
ஆ, இது சட்ட ரீதியாக தப்பு இல்லை,
நீங்கள் இப்போ
இல்லை இல்லை, அது வந்து அவருடைய
சட்ட
நீங்கள் மதுரை
கருத்து.
ரீதியாக தப்பு இல்லை. அப்போ நீங்க தமிழ்நாட்டு
ஏங்க நான்
இல்லை இல்லை இல்லை
மக்களிடம் பிரிவினையை ஏற்படுத்த முயற்சிக்கிறீங்களா? இந்த படம் தானே பண்ணுது.
இல்லை சொல்லுங்களேன்.
ஆ,
இல்லை இல்லை, அதாவது
அவர் இது ஸ்டேஷன், போலீஸ் ஸ்டேஷன் தென் மாவட்டத்தில் போனதில்லை போல்.
யாரு வாங்க போவோமா, போலாமா?
நீங்கள் இல்லை, நீங்கள் போனதில்லை போல். அப்போ வாங்க, நான் போய் மதுரையை கூப்பிட்டு போகிறேன்.
எந்த தென் மாவட்டம், வட மாவட்டம் இருக்கட்டும், கிழக்கு மாவட்டம் இருக்கட்டும், இல்ல பாகிஸ்தானுக்கே போலாம் வாங்க.
தப்பு தப்பு தப்பு.
அங்கேயும் எந்த சாமி போட்டோ வைக்க மாட்டான், அவன் தலைவர் போட்டோ தான் வைப்பான் போலீஸ் ஸ்டேஷன்ல.
சரி சுமார் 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 முடிச்சுக்கலாம். பாலா முடிச்சுக்கலாம்.
சார் நீங்க சும்மா சும்மா அவர் மட்டும் கேளுங்க, நீங்க பேசுங்க.
பைல்வான்ஜி வா இன்னொன்று.
இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் போலீஸ்காரங்களை பற்றி தெரியாமல் தான் அவர் படம் எடுத்திருக்காரு. அதில் நான் எந்த கருத்துலையும், ஏன்னா இதில் வந்து எந்த ஒரு முதல்ல அவர் வந்து ரொம்ப முரட்டுத்தனமாக காசு வாங்குற மாதிரி காமிச்சிருக்காரு. அப்புறம் திருந்துற மாதிரி காமிச்சிருக்காரு. இதில் அவர் என்ன சொல்ல வர்றாருங்கிறது எனக்கு கொஞ்சம் சரியாக புரியலை. அதான் உண்மை. அதாவது வன்முறையை காட்டுறாரு, அப்புறம் அவனையே சுட்டு கொல்றாரு போலீஸ்காரரு. அந்த மாதிரி இதில் நிறைய வன்முறை காட்சிகள் இருக்குது. அதில் எனக்கு எந்த வித மாறுபட்ட கருத்தும் இல்லை. ஏன்னா இப்போ சமீபத்தில் வர்ற படங்களில் வன்முறை காட்சிகள் இருக்கும்போது அதையே அவர் ஃபாலோ பண்ணியிருக்காரு. ஆனால் என்ன சொல்ல வர்றாருங்கிறது மட்டும் அவர் என்ன எனக்கு சொன்ன மாதிரி வன்முறையை தூண்டுறாரா இல்லை வன்முறையை எதிர்க்கிறாரா? இப்போ போதை அடிமைன்னா ஒரு பொம்பளை வந்து சீரட்டு குடிக்கிற மாதிரி காமிச்சிருக்காங்க. அந்த அம்மா இன்றைக்கி கருப்பு சட்டை போட்டு வந்து நிற்கிது அப்படின்னா நான் வந்து பெரியாருன்னு சொல்லிட முடியுமா?
திராவிட கழகத்தை சேர்ந்தேன்னு சொல்ல முடியுமா? ஓடிட்டாங்க. நான் அந்த கேள்வி தான் கேட்க நினச்சேம்மா, இந்த படத்தில் ஆன்மீகம் ஆன்மீகம்னு சொல்லிடுவீங்களே, நீங்கள் வந்து கருப்பு சட்டை போட்டுட்டு வந்து ஈவேரா ஆள் மாதிரி காமிச்சிருவீங்களேன்னு கேட்க நினச்சேன். அவங்க ஓடி போயிட்டாங்க. ஒரு பெண்ணு சிகரெட் பிடிக்கிறதாகவும் ஒரு பெண்ணு தண்ணி அடிக்கிறதாகவும் காமிச்சது எனக்கு உடன்பாடு இல்லை. ஏன்னா ஒரு தமிழச்சி எந்த சூழ்நிலையும் அப்படி இருக்க மாட்டாங்க. இந்த கலன் அதேமாதிரி திமிரு பிடிச்சவனுங்கிறது எனக்கு உடன்பாடு இல்லை, அதான் உண்மை. ஏன்னா ஒரு படம் எடுத்திருக்காரு, அதில் அதாவது ராஜா இந்த பாரதிய ஜனதா கட்சி கொடியை கூட இதில் காட்டலை. ஏன் அவர் மாவட்ட தலைவருங்கிறதுனால அவர் எச் ராஜா அவர்களை கூப்பிட்டு வந்திருக்காரு, அதான் உண்மை. அதை அவர் சொல்லவே இல்லை.
சார் சார் என்னன்னா நீங்கள் நல்லா படம் நிறைய படமாக பார்த்துருப்போம், நிறைய இடத்துல சென்சார் பண்ணியிருப்பாங்க சரிங்களா? இதில் நீங்களே பார்த்துருப்பீங்க, நிறைய இடத்துல சென்சார் பண்ணாமல் ஃப்ரீயாக விட்டுருக்காங்க. இது என்ன காரணமாக இருக்கும்? ஏன்னா அந்த சென்சார் போர்டில் ஃபுல்லாகவே பிஜேபி தான் இருக்காங்க, பாதி பேர் அங்கே தான் இருக்காங்க. நீங்கள் எப்படி பார்க்குறீங்க இதை?
இப்போ சமீபத்தில் புஷ்பா 2 வந்துச்சு.
அது இங்கே சென்சார் பண்ணலையே,
புஷ்பாவுக்கும் பாஜகவுக்கும் என்ன சம்மந்தம்
இது இங்கே சென்சார் பண்ணல, அது இங்கே சென்சார் பண்ணால் கொடுத்துருக்க மாட்டாங்களே,
இருக்கட்டுங்க? அங்கேயும் தானே சென்ட்ரல் கவர்மெண்ட் பாஜக தானே?
அங்கே சப்போர்ட்டில் தானே இருக்காங்க.
இல்லை, கிடையாது, அப்படி இல்லை.
சார் பயில்வான் சார், சரி நீங்க சொன்ன மாதிரி கண்ணகி சிலையை சென்சார் போர்டு ஏன் தூக்கணும்?
அது
கண்ணகி சிலையை ஏன் தூக்கணும்?
இல்லை, கண்ணகிக்கு இதுக்கு உடன்பாடு இல்லை.
கண்ணகி சிலை இல்லை, கண்ணகி படம்.
அதை கண்ணகி தன்னுடைய குடும்பத்தை பாதிச்சதுனால அந்த மாதிரி மதுரை எரிச்சு.
வரலாற்று கதை தானே அது, வரலாறு தானே அது.
இது வரலாற்று கதை
அதை வந்து நம்ம தனிப்பட்ட முறையில சொல்ல முடியாதுல்ல. இப்போ நீங்க சொல்ற மாதிரி முத்துராமலிங்க தேவர் காட்டலாமா அப்போ?
இல்லை, அதனால தான் மறைச்சிருக்கலாம், அதனால தான் மறைச்சிருக்கலாம், அவ்வளோதான். சரி, ரொம்ப நன்றி. ஏன்னா
சார் இந்த படத்துக்கு எவ்வளோ வன்முறை தேவையா
இல்லை, அது ஒரு விஷயம் புரிஞ்சுங்க, நமக்கு எவ்வளோ சுதந்திரம் இருக்கோ, கருத்து சுதந்திரம் இருக்கோ, அதேமாதிரி இயக்குநருக்கும் கருத்து சுதந்திரம் உண்டு. அந்த சுதந்திரத்துக்கு நம்ம சுதந்திரத்தை நாம் காப்பாற்றுற மாதிரி அந்த சுதந்திரத்தை நாம் காப்பாற்றணும். அது நம்ம பிடிக்கலையா
சார்? நான் பிடிக்கல பிடிக்கலன்னு சொல்லலை, இந்த கதைக்கு இந்த கதைக்களத்துக்கு எவ்வளோ வன்முறைகள் அவசியமா?
அம்மா கதைக்குள்ள எல்லாம் ஏன் போறீங்க?
அவசியமா?
அது டேரக்டர் தான் கேட்கணும். நான் என்ன செய்ய முடியும்?
பிரஸ் மீட்டே முடியாத அளவுக்கு பண்றாங்க.
அவர் எல்லாம் அருவா எடுத்து இல்லை, அருவா எடுத்துகிட்டு ஆடுறதும் காமிக்கிறார்.
ஏன்னா எல்லா படத்தையும் ரிவ்யூ பண்ணுவீங்களா, அதுக்காக தான் கேட்குறேன்.
காற்று கருப்பு அந்த அருவாளை எடுத்து வெட்டுறது தான் அப்படின்னு சொல்கிறாரு. அதே மாதிரி இந்த சங்கம் இருக்கிறது அந்த அளவுக்கு வன்முறை போயிருக்க வேண்டியதில்லை. இப்போ தீபா சங்கர் வந்து கழுத்தை அறுக்கிறது, அந்த பொண்ணு வந்து தானே கழுத்தை அறுத்துக்கிறது, அதெல்லாம் கொஞ்சம் வித்தியாசம்.
அப்ப அருவா உள்ள சாமியெல்லாம் கைது பண்ணலாங்கிறீங்களா? இல்ல உடச்சி எடுக்கலாங்கிறீங்களா?
போட போங்கப்பா.
இப்படிலாம் கேள்வி கேட்போம்ல.